ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஸோ இந்த
ஸோ இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த மாதிரி ஆரன் சத்தம் அதிகமாக கேட்கறதுக்கு காரணம் இங்கே வேன்லாம் கிளம்பி நின்றுட்டு இருக்கு சபரிமலை யாத்திரை போகிறதுக்கு.
மலைக்கு கிளம்பிட்டாங்க. ஸோ அதோட வீடியோ தான் இன்னைக்கு ஃபுல்லா நம்ம வந்துட்டு பார்க்க போறோம்.
நீ என்ன பார்க்க போறீங்க?
நான் இருக்க மாட்டேன்,
கிளம்புங்க. உங்களை எல்லாரையும் நாங்கள் கழட்டி விட்டுருவோம். பாய்ஸாக மட்டும் போய் என்ஜாய் பண்ண போகிறோம்.
கேர்ள்ஸ்லாம் கிடையாது,
இவன் கை கட்டி நிற்கிறான், இவன் தான் வந்துட்டு நம்ம கூட வர போகிறான். ஸோ நாங்கள் 4 பேர், நானே, விஜய், ஸ்ரீ, விக்கி, அப்புறம் வந்துட்டு எங்கள் ஜெராக்ஸ் விச்சு, இவங்க எல்லாரும் கிக் அவுட் பண்ணிட்டு நாங்கள் போக போகிறோம்.
நாங்க கிடையாது. வந்து என்னென்ன நடக்குது அப்படின்றத வந்து பார்க்கலாம்.
வீட்டிலேருந்து ஆரம்பிச்சு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா. இது எங்கள் இடிமுடி பேகு ரெடி ஆயிடுச்சு. இது பிரசாதம் வேறு லெவலில் பண்ணிட்டாங்க. ஸோ பூஜை ரூம் செம்மையாக பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம எங்கே போகிறோம்னா அடுத்து கோயிலுக்கு தான். கோயிலுக்கு போயிட்டு இது பண்ணோம். வச்சு இப்போ நம்ம எங்கே போகிறோம்?
கோயிலுக்கு போகணும்.
எதுக்கு?
தலையில வச்சுக்கிட்டு
தலையில் வச்சுக்கிறதுக்கா? ஸோ இடிமுடி,
அது இல்லை. இப்ப நம்ம இருமுடி கட்ட போறோம்.
ஆமாம், இப்போ நாம் வந்துட்டு இடிமுடி கட்ட போகிறோம். ஸோ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. லைக் இப்போது எங்கள்
இப்ப நான் ஒண்ணு கட்டிக்கிட்டு இருக்கு. நான் பல
இவன் காலையிலேருந்து ஒரு கற்பூரத்தை வாசல் வச்சு கொளுத்துறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கான். அதை காற்றுல அமைது போய் கொளுத்துறான். அதே மாதிரி பண்ணிட்டு இருக்கான். இன்னும் கொஞ்ச நேரத்தில் இடிமுடி பேக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு நாம கோயிலுக்கு போயிட்டு அங்கேருந்து இடிமுடி கட்டிக்கிட்டு டேரெக்டாக கார்லேயே கிளம்புறோம் நாம. ஸோ போகிற வழியில என்ன நடக்குது, என்னென்ன பண்ணுறோம், யார் யார் போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். சாமி சரணம்.
ஹே ஹாய் எவ்ரி ஒன், உங்கள் எல்லாருக்கும் ஒரு அமேசிங்கான ஒரு கிவ் ஆஃபரோட தான் வந்திருக்கேன். கம்மிங் ஜனவரி 26 நம்ம ரிபப்ளிக் டே அன்னைக்கு நம்ம மோஸ்ட்பெட் ஆப் வந்துட்டு ஒரு கிவ்அவே ஆஃபர் பண்றாங்க. இதுல நீங்க 15 லட்சம் மற்றும் ஐபோன்லாம் வின் பண்ணலாம்னு சொல்றாங்க. மோஸ்ட்பெட் ஆப் வந்துட்டு எந்த அளவுக்கு ஆஃபர் பண்ணுதுன்னா, ஏவியேட்டர், அந்தர்பார், லக்கி 7 இந்த மாதிரி எக்கச்சக்கமான கேம்ஸ் இருக்கு. அதெல்லாம் விளையாண்டு நீங்க இன்ஸ்டன்டாவே மணி வின் பண்ணலாம். எப்போதுமே உங்களுக்கு வந்துட்டு சப்போர்ட் அவைலபிளா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல நீங்க எப்போ வேணாலும் வித்ட்ராவும் பண்ணிக்கலாம், டெபாசிட்டும் பண்ணிக்கலாம்னு சொல்றாங்க நம்ம மோஸ்ட்பெட் ஆப். நான் ஆல்ரெடி இந்த கிவ்அவே ஆஃபர்ல ஜாயின் பண்ணிட்டேன். நீங்களும் போயிட்டு கீழே கொடுத்துருக்கல இந்த ரெஃபரல் கோட், இதை யூஸ் பண்ணி nanthu இந்த ரெஃபரல் கோடை யூஸ் பண்ணி நீங்களும் ஜாயின் பண்ணுங்க. எக்கச்சக்கமான பிரைஸ் வின் பண்ணுங்க நம்ம மோஸ்ட்பெட் ஆப்ல. இது ஒரு ரியல் கேம் பேரடைஸ் அப்படின்னு சொல்றாங்க. இதுல வந்துட்டு ஓடிடிஸ்லயும் நீங்க கிரேட்டா வந்துட்டு மணி வின் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. சைன் அப் பண்ணி நீங்க வந்துட்டு நிறைய மணி வின் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. மோஸ்ட்பெட் ஆப் வந்து ரொம்ப ஈஸியான ஆப். நீங்க இப்பவே வாட்ஸ்அப் மூலியமாவே அதுல சைன் அப் பண்ணி விளையாட ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. மோஸ்ட்பெட் ஆப்ல 15 லட்சம் மற்றும் ஐபோன்லாம் வின் பண்ணலாம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. நீங்க இன்னையே வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, இப்பயே போங்க, கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. மோஸ்ட்பெட் ஆப்பை டவுன்லோட் பண்ணி அதில் சைன் அப் பண்ணி கேம் விளையாடுங்க. நிறைய மணி வின் பண்ணுங்க உங்க சொந்த பொறுப்புல. பாய்.
ஓம்
சரணமையப்பா.
ஓம் சாமியே,
சாமியப்பா, சரணமையப்பா,
சரணமையப்பா.
ஓம் சாமியே,
சரணமையப்பா.
சரணமையப்பா,
ஓம் சாமியே,
சரணமையப்பா.
சரணமையப்பா,
ஓம் சாமியே. அப்படியே
சரணமையப்பா.
சரணமையப்பா,
நின்னுங்க, எல்லாம் ஒன்றா போவீங்க.
சரணமையப்பா.
ஓம் சாமியே, ஓம் சாமியே,
சரணமையப்பா. சரணமையப்பா.
ஓம் ஏழையின் பங்காளனே, ஓம் சாமியே, ஓம் சாமியே.
சரணமையப்பா. அப்படியே நில்லுங்க ஒருத்தரா.
சரணமையப்பா.
சரணமையப்பா.
ஃபைனலாக கோயிலுக்கு வந்துட்டோம். இப்போ இங்கே இருமுடி கட்டிட்டு அப்படியே இங்கேருந்து அன்னதானம்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான்.
இப்போ வந்துட்டு கரெக்டாக மணி 1 ஆகுது. ஸோ மலை ஏறிக்கிட்டு இருக்கோம். லைக் ரூட்டை மாற்றி விட்டாங்க. இது தேனி கம்பம் மலை தான் மச்சான். இது
என்ன கம்பன்னே தெரியலடா, ரோடே தெரிய மாட்டேங்குது.
இது ஏதாவது ஒரு கம்பத்தையாவது காட்டுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்கான் எங்கள் சாமி. லைக்கு இருங்க, நான் எப்படி சொல்கிறது, இப்போது கேமராவை திருப்பி காட்டுறேன் பாருங்க. அவ்வளோ ஃபாகாக இருக்குது, வழியே தெரியல ஆக்சுவலாக. இன்னும் வந்துட்டு ஒரு இடத்துல 102 102 கிலோமீட்டர் சபரிமலைன்னு போட்டிருந்துச்சு. நம்பி வந்தால் அதுக்கப்புறம் 143 சபரிமலைன்னு போட்டிருக்கு. அதை நாங்கள் I love யூன்னு எடுத்துக்கிறதா இல்லைன்னா 143 கிலோமீட்டர் இருக்குன்னு எடுத்துக்கிறதான்னு தெரியல. இருங்க, நான் பேக் கேம் ஆன் பண்ணி காட்டுறேன், எவ்வளோ ஃபாகாக இருக்குன்னு பாருங்க. கையை விட்டுறலாம், ஓட்டாதீங்க சாமி,
கையை நான் எங்கடா விட்டேன்?
கடவுள் கை விட்டுருவார்.
ரோடு தெரியறதே கஷ்டமாகுது.
அப்புறம் கை விட்டு ஓட்டிங்கன்னா கடவுள் கை விட்டுருவார். அப்புறம் ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளில வந்து டாக்டர் சாரி ப்ரோ.
ஒண்ணுமே தெரியல. ரோடு வெளில கட்டு, வெளில எடுத்து கட்டு அவங்களுக்கு.
ஐயோ, இங்க ஒரு வழி இங்க ஒரு வழி போகுது. ஆனா welcome போர்டை மலையாளத்துல வச்சதுனால இவன் மலையாள படம் மட்டும் தான் பார்ப்பான்.
அப்புறம் பஸ் ஸ்டாண்ட் உள்ள போய் நிக்கிறேன்.
ஸோ மலையாளம் தெரியாது. பஸ் ஸ்டாண்டுக்குள்ளெல்லாம் விட்டு போயிட்டு இருக்கான். சுற்றிட்டு 1 hour 1.5 hours அதுக்குள்ள சுற்றிட்டு இருக்கோம்.
நிறைய இருக்கும்டா.
கேமரா ஆன் பண்ணால் நல்லா தெரியுது, ஆனால் கண்ணுக்கு எதுவும் தெரிய மாட்டேங்குது. ஸோ ரோடு ஃபுல்லாக ஃபாகாக இருக்குது. நிலக்கல்ல வந்துட்டு காரை பார்க் பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட 1 ஹவராக போராடி காரை பார்க் பண்ணிட்டோம். இப்போ என்கிட்ட வந்துட்டு விச்சு குட்டியோடது என்னோட இடுமுடியும் இருக்குது. இப்போ நான், விஜய், விச்சு, கேமராமேன் விக்கி கூட சேர்ந்து நம்ம ஸ்ரீயும் இப்போ பஸ் ஸ்டாப்புக்கு போயிட்டு பஸ் ஏறி பம்பை போக போகிறோம். பம்பை போயிட்டு அங்கே குளிச்சுட்டு அங்கேருந்து இடிமுடி கட்டிட்டு
அங்க குடிச்சிட்டு வெம்மடி கட்டிட்டு குளிச்சிட்டு வெம்மடி
குடிச்சிட்டு இல்லடா, குளிச்சுட்டு. ஐயோ
இடிமுடி தூக்கி அங்கேருந்து நம்ம சாமியே
கட்டிட்டு
நம்ம ஐயப்பான்னு ஐயப்பனை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு
சரணமையப்பான்ட்டு
மலையில போக போறோம்.
ஆமாம் மலைக்கு போக போகிறோம்.
நிம்மதியா மன திருப்தியோட வீட்டுக்கு திரும்ப போறோம்.
ஆமாம், இப்போ ஃபஸ்ட்டு பஸ் ஏறிட்டு அங்கேருந்து பம்பை போகிறதுக்கு பார்க்கலாம் வாங்க. சாமி சார் தான். இப்போ வந்துட்டு நிலக்கல்ல இருந்து பஸ் ஏறி பம்பா போயிட்டு இருக்கோம். இடுமுடி கொஞ்சம் வந்துட்டு சீனியர் சாமி எடுத்து மடியில் வச்சுருக்காங்க, பஸ்ஸில் போகிறப்ப எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நேராக பம்பா போயிட்டு ரிஃப்ரெஷ் ஆகிட்டு அங்கேருந்து இடிமுடி எடுத்துக்கிட்டு நம்ம போக போகிறோம். இது வாங்கிட்டோம், இந்த டிக்கெட் வாங்கிட்டோம் மேலே போகிறதுக்கு. இப்போ தான் ஆதார் கார்டெலாம் காட்டி வாங்கிட்டோம். ஒரிஜினல் ஆதார் கார்டு காட்டி வாங்கிட்டு இப்போ எல்லா டிக்கெட்டையும் விஜய்கிட்ட இருக்குது. நாங்கள் இப்போ நேராக பஸ் ஏறிட்டு இப்போ பம்பைக்கு போய் இறங்கியாச்சுன்னா அங்கேருந்து ரிஃப்ரெஷ் ஆகிட்டு போகிறது தான். இப்போ வாங்க நேராக பம்பைக்கு போகலாம்.
இன்னைக்கு எப்படியாவது சாமியை பார்த்து வந்தோம்னா பார்த்தா
ஆக்சுவலாக இவனுங்க மனசில் எனக்கு எல்லாம் தெரியும், விஜயும் சரி ஸ்ரீயும் சரி, வேலை இருக்குது ரெண்டு பேருக்கும். ஸோ உடனே முடிச்சுட்டு உடனே கிளம்பணுங்கிற மாதிரி பிளான் போட்டு வந்தாங்க. எனக்கு நல்லா தெரியும் மனசில், வாங்கடா வாங்க நினச்சிக்கிட்டு தான் நான் வந்தேன். எப்படியும் இன்னைக்கு ஃபுல் டே ஆகிடும் மேலே போகிறதுக்கு. நாளைக்கு தான் சாமி பார்ப்போம். அப்போ இவங்களோட ஆசை பிரகாரம் காலையில் நெய் அபிஷேகம் பண்ணிடலாம். நைட்டு அங்கே படுத்துட்டு காலைல நெய் அபிஷேகம் பண்ணிட்டு.
ஏய் நகரவே இல்லடா, அவ்வளோ கூட்டம் இருக்கு.
ஆமாம், சரியான கூட்டம். பேக் கேம் ஆன் பண்ணி காட்டு மச்சான்.
சபரிமலையோட அழகை பார்த்தீங்களே, கீழே பாருங்க எவ்வளோ கூட்டம்னு.
கீழே பாருங்க எவ்வளோ கூட்டம் பாருங்க.
இந்த பாருங்க, இதெல்லாம் மீறி நாங்கள் போய் சாமியை பார்த்துட்டு கிளம்பி வர்றதுக்குள்ளே நாளைக்கு ஈவினிங் ஆகிடும் போல இருக்கு. இதை பாருங்க, கூட்டத்தை பாருங்க. ஏய் குளிக்கவே முடியாது போல இருக்கேடா.
இவங்க எல்லாரும் இப்போ இடிமுடி கட்டிட்டு லைன்ல நிக்கிறாங்கப்பா மேலே போறதுக்கு. பேட்ச் பேட்சா தான் உள்ள விடுறாங்க போல.
நாங்கள் ஒரு 5, 5:30 போல் வந்தோம். ரிஃப்ரெஷ் ஆகிட்டு இடிமுடி பேக் எல்லாத்தையும் அங்கே வச்சுருக்கோம். இப்போ வந்துட்டு கங்கை நதி போல் புண்ணிய நதியாம் பம்பையில் நீராட வந்திருக்கோம்.
பம்பையில் நீராட வந்திருக்கோம்.
நம்ம குடிக்க போறோம் பம்பையில.
இவர் இவ்வளோ இவ்வளோ ஆக்டிவாக இருக்காரு,
இவன்
போல
எல்லாம் தூக்கிட்டாரு, ஆக்டிவா தான் இருப்பாரு.
ஆக்டிவா இருக்காரு. தண்ணியில கால் வச்சதுக்கு அப்புறம் தான் இவர் என்ன பண்றாருன்னு நீங்க பாப்பீங்க.
முக்க போல.
என்ன முக்க போறானா. செம்ம கூலிங்கா இருந்துச்சு. ஆனா இப்போ குளிச்சுட்டு இப்போ குளிரே தெரியல.
குளிரே சுத்தமா இல்லை.
இப்போ தண்ணி விட்டு எந்திரிச்சு போறதுக்கே மனசுல ஜாலியா ஆட்டம் போட்டுட்டு இருக்கோம்.
இங்கே ஒரு அரை ஹவர் ஒரு ஹவர் உக்காந்துட்டு பொறுமையா போய் ஐயப்பனை பார்க்கலாம்.
அங்க ஒருத்தர் கை கடற்கடன்னு நடக்குது, கேமரா ஷேக் ஆன கண்ணியா இருக்கு.
கேமராமேன் ஆனா பண்ணுங்க,
இங்க பாருங்க, ஒருத்தர் அவ்வளவு குளிர்லயும் சோப்பு போட்டு குளிச்சுட்டு இருக்கான். பெரிய மலையாள ஹீரோயின் இவரு.
சோப் போடாம குளிக்க மாட்டாரு.
சோப்பு போடாம குளிக்க மாட்டாரு. புரியா சொல்லுங்க வா. Welcome to Vishnu பிரியனா.
முதல்ல ஜெட்டி போடு, அப்புறம் லாக் போடு.
குளிச்சு முடிச்சாச்சு. ஸோ செம்மையான வைப்பு. இப்போ குளிச்சுட்டு இப்போ நேராக போய் ட்ரெஸ் மாற்றிக்கிட்டு இடிமுடியை எடுத்து தள்ள வச்சுக்கிட்டு போகணும்.
மச்சான் செம்ம மச்சான், இங்க
இங்கே வந்துட்டு ஹோல்டு பண்ணி வச்சுருக்காங்க, ஹோல்டு பண்ணி வச்சுருக்காங்க கொஞ்சம் பேரை, கொஞ்சம் பேர் இல்லை நிறைய பேரை.
செம்ம ஆழமா.
அங்கே அவங்க கூட சேர்ந்து அப்படியே போயிடணும். ஆக்சுவலாக மேலே கூட்டம் இல்லைன்னு சொல்கிறாங்க. இங்கே போகிற வழியில ஏதோ பிரச்சனை பண்ணாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் பேராக ஹோல்டு பண்ணி ஹோல்டு பண்ணி வச்சு அனுப்புகிறாங்களாம். இப்போ நாங்கள் குளிச்சு முடிச்சிட்டோம். குளிச்சு முடிச்சுட்டு ஆனா இருங்கடா டக்குன்னு தண்ணி அடிக்காதீங்கடா குளிருது. குளிச்சு முடிச்சிட்டோம். மேலே போயிட்டு அந்த இடிமுடி பேக் எடுத்துட்டு ட்ரெஸ் மாற்றிக்கிட்டு மேலே போயிட்டே இருக்க வேண்டியதான். வாங்க போகலாம்.
எவ்வளோ தடைகள் இருந்தாலும் எங்களை கூட்டு வந்து சேர்த்துட்டு அப்புறம் நல்லபடியாக ஐயப்பன்.
ஆமாம்
இன்னைக்கும் இங்கேயும் தடைகள் இல்லாமல் மேலே போயிட்டு ஐயப்பனை பார்த்துட்டோம்னா இன்னும் மன திருப்தியாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம். எங்களோட காருக்கு ஸ்பெஷல் thanks சொல்லி ஆகும்.
ஏன்னா எங்கள் கார் எங்களை இவ்வளோ தூரம் கூட்டு வந்ததே பெரிய விஷயம். ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் காரில் வரோம், ஃபர்ஸ்ட் டைம் வரோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஃபர்ஸ்ட் டைம் வரோம். ஆமாம், இங்கே பாருங்க, இங்கே ஒருத்தன் வந்துட்டு சட்டி போடாமல் மீனுக்கெல்லாம் தீனி வச்சுக்கிட்டு இருக்கான். ஸோ இடிமுடி எடுத்துட்டு கிளம்பியாச்சு. இப்போ சாப்பிட உக்காந்துருக்கோம்.
వాళ్ళు చేస్తుండు.
ஃபுட்டு ஆர்டர் பண்ணிட்டு எல்லாருமே வந்துட்டு என்னென்ன ஆர்டர் பண்ணிருக்கீங்க?
ஹலோ, వాళ్ళు చేస్తుండు.
ஏய், என்ன ஆர்டர் பண்ணீங்க?
ஒரு செட்டு இட்லி, ஒரு பரோட்டா எனக்கு, 3 தோசை, 3 நேந்திர பஜ்ஜி, நேந்திரப்பழ பஜ்ஜி.
நேந்திரப்பழம் வச்சு. செம்ம கூட்டமாக இருக்கு. ஸோ அப்படியே பொறுமையாக போயிட்டு இருக்கு முன்னாடி பாருங்க, இவ்வளோ கூட்டம். பயங்கர ரஷ். கிட்டத்தட்ட ஒரு 4-5 மணி நேரமா லைன்ல நின்று வந்துட்டு இருக்கோம். வேற லெவல் ரஷ்ஷாக இருக்கு.
ஆமா ஆமா, வேற லெவல்
ஓ, உங்க இடிமுடி எங்க சாமி? உச்சி சாமி பாருங்க, அவன் இடிமுடியா தலையிலையா. ஸோ ஜாலியாக போயிட்டு இருக்கோம். லாஸ்ட் டைம் இதே தான், இவன் வந்துட்டு சரியா இப்போ நைட்லாம் தூங்கி சார்ஜ் போட்டிருக்கான். குடு குடு குடுக்குன்னு ஓடுவான் இப்போ ஆளு. நாங்கள் தான் தூங்காமல் ட்ரை பண்ணிட்டு வந்து ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது. பட் ஆனால் இப்போது வைப்பு செம்மையாக இருக்குல்ல மச்சான்.
கண்ணெல்லாம் இருட்டு, கண்ணெல்லாம் இருட்டுது. ஸோ தூங்காம வந்தாலே ஒரு மாதிரி ட்ரௌசியாக இருக்கு. ரொம்ப ரொம்ப கூட்டம் ஓவராக இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனால் கொஞ்சம் கஷ்டப்பட்டு மேலே போயிட்டா ரொம்ப சந்தோஷமான விஷயங்கள் காத்துட்டு இருக்கு.
ஆமாம், அப்பாச்சி மேடு வந்துட்டோம். ஓ, இங்கே கேட்டு போட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஒரு பேட்ச் உள்ளே விட்டாங்க. நாங்கள் நல்ல வேளை உள்ளே வந்துட்டோம். ஸோ ஜஸ்ட் மிஸ்ஸில் நாங்கள் உள்ளே வந்துட்டோம். லைனில் வந்துக்கிட்டு இருக்கோம். எவ்வளோ கூட்டம் பின்னாடி. ஃப்ரண்ட் கேமரா ஆன் பண்ணி காட்டுறேங்க. நாங்கள் காலையில் 6 மணிக்கு 6:30 போல் ஏற ஆரம்பித்தோம். இப்போ கரெக்டாக 7-8 ஆக போகுது மணி. இன்னும் சாமி பார்க்கல, இன்னும் மலையை விட்டு இறங்கல, போயிட்டுருக்கோம். எந்த வருஷமும் இல்லாமல் இந்த வருஷம் ரொம்ப க்ரௌடு. ஆனால் என்ன ஒரு ஒஸ்ட்டான சர்வீஸு. பசங்க குழந்தைங்களுக்கெல்லாம் வந்துட்டு தனியாக ஒரு கியூவோ, வயசானவங்க பொண்ணுங்களுக்கெல்லாம் தனியாக ஒரு கியூவோ அந்த மாதிரி பண்ணாமல் ரொம்ப ஒஸ்ட்டான சர்வீஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகே, நம்ம ஓன் ரிஸ்கில் தான் குழந்தைங்களை கூட்டிகிட்டு போகணும். ஸோ எங்கள் விச்சுக்குட்டியை இங்கே உட்கார வச்சுருக்கோம். ஸோ கண் பார்வையிலே இருக்கான். நாங்கள் அப்படி போயிட்டு வந்துட்டு இது பண்ணிவிடுவோம். நீ சேஃபா? ஓகேவா?
ஒரு வழியா ஐயனை பார்த்து கிளம்பிட்டோம்.
சாமி பார்த்து முடிச்சிட்டோம். என் கதை தான் சோக கதை. இருங்க, நான் பொறுமையா கார்ல வந்து சொல்றேன். செம்ம கூட்டம் இருக்கு, நொந்து நூடல்ஸ் ஆயிட்டேன்.
முன்னாள் போய் மறுநாள் வெளில வந்து பார்த்துருக்கீங்களா?
நான் தான்
கார்ல டிஸ்கஸ் பண்றதை பத்தி கொஞ்சம் கூட்டமா இருக்கு. எர்லியரா வந்து ஐயப்பனை பார்த்துருங்க, இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா போயிடும்.
ரொம்ப
ரொம்ப ரொம்ப கஷ்டமா போயிடும். பட்டமும் சொல்லுவான்.
பட்டவ சொல்ற வாய்ஸ் வாங்க போயிடுச்சுங்க. வாய்ஸ் எங்க போச்சுன்னு தெரியலங்க.
அங்க பாரு கூட்டத்தை பாரு.
இப்படைத்தளத்தின் பேர் என்ன?
நெய் அபிஷேகம் படைத்தளம் தான்.
ஆக்சுவலா சிறப்பா முடிஞ்சிருச்சு எல்லாமே. நான் பேசுறது அந்த அளவுக்கு லவுடா கேட்காது. செம்ம கூட்டம் இருக்கு. நான் யாராவது இல்லை ஏதாவது டீம் சாமிங்களை பாக்குறேன்னா பர்சனல் அட்வைஸ் பண்ணுவேன். இடையில ஒரு இடம் எகிரி குதிக்கிற இடம் இருக்கும், அங்க எகிரி குதிங்க, அப்பதான் சாமியை சீக்கிரம் பார்க்கலான்னு.
சுத்தமா முடியல, செம்ம ரஷ். அதே மாதிரி குழந்தைங்களோட வர்றதுக்கு யாராவது பிளான் வச்சிருந்தீங்கன்னாக்கா கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க.
ஏங்க அவங்க கொடுத்தா இவன் தான் கண்டுக்காம வந்துட்டான். குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு, டிஸ்டேபிள் பீப்புளுக்குலாம் இருக்குங்க தனியா லைனு. நம்மால் பாக்குறாங்க.
நான் நொண்டி நொண்டி நடந்தனே, என்ன விடலையே, நான் என்ன பண்ணுவேன்?
நீ வெளியே நோண்டி இருக்கணும்டா, உள்ள போய் நோண்டுனடா நீனு.
கீழே விழுந்தது எல்லாரு காலையும் விழுந்தனே, ஆனா கீழே விழுந்தது தோதா போய் எல்லாம் எட்டி மிதிச்சுட்டு போயிட்டாங்க. இப்படியோ சிறப்பா முடிஞ்சிருச்சு. நாங்க இப்போ சாமி பார்த்துட்டு ஹாப்பியா போயிட்டு இருக்கோம். எந்த அளவுக்கு கஷ்டமா வந்தோமோ அந்த அளவுக்கு ஜாலியா ஃபன்னா போயிட்டு இருக்கு. என்னன்னா கொஞ்சம் டைமிங்
ஆமா ஆமா, 3 மணிக்கு எழுந்து கிளம்பலாம்னு சொல்லிட்டு 5 மணிக்கு எழுந்து கிளம்புறாங்க. அந்த பண்ணதான் போயிட்டு இருக்கு.
5 மணிக்கு எந்திரிக்கலாம்னு பிளான் போட்டிருந்தா பாத்துங்க 10 மணி தான். ஸோ இப்போ அப்படியே பொறுமையாக நடந்து போயிட்டு இருக்கோம். விச்சுக்குட்டி இப்போ வந்துட்டு பாதி சுவிட்ச் ஆஃப் மோட்ல இருக்கான். பாருங்க.
பா சுத்தா மோடு, பா சுத்தா மோடு.
அதனால அவன் கொஞ்சம் ஆன் ஆகிறதுக்கு டைம் எடுக்கும். ஆன் பண்ணிட்டு வரோம். எங்க ஸ்குவாடோட கிளம்பிட்டோம் இப்போ திரும்ப. செம்ம கூட்டமா இருக்கு. தேங்காய் உடைச்சாச்சு. இப்போ நம்ம வெளில கிளம்பிட்டு இருக்கோம். வாங்க வெளில போலாம். ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு இது குளுக்கோஸ் எடுத்துட்டு வராரு. அடுத்தது என்ன?
குளுக்கோஸ்க்கு இவர் தான் Brand ambassador.
வேணாம் வேணாம் வேணாம், ஏன்னா சாப்பிட முடியலன்னா. எங்க ஜப்பான்காரன் எதை எதோ கண்டுபிடிச்சாம்பாங்க. ஆனால் என் மச்சான் ஒரு ஷார்ட்கட் கண்டுபிடிச்சிருக்கான். அதில்
நான் கண்டுபிடிச்ச சர்க்கெட்ல வந்திருந்தா இன்னேத்துக்கு வீட்டுக்கே போயிருக்கலாம்டா,
ஏன்னா
பழனிக்கு போயிருக்கலாம்.
இப்போ எப்படியோ பழனி போ.
இவன் ரொம்ப ஒஸ்ட்டுங்க. இவன் காலையில 10 மணிக்கு போயிட்டு நைட்டு 12 மணிக்கு வர்றாங்க.
ஆமா ஆமா ஆமா, பேச்சு வர மாட்டேது. ஒன்று
மலர் மம்மிட்டா மாதிரி பீச்சில் போத்திக்கின்னு
நல்ல கவுண்டர்லாம் வச்சிருக்கேன், ஆனால் மூக்கு அடைச்சிக்கிச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு சீட் பெல்ட் போடலன்னு நினைக்காதீங்க. இந்த இப்போ தான் டிராஃபிக்கில் இறங்கிட்டு தான் இருக்கோம். வெற்றிகரமாக சாமியை பார்த்து முடிச்சிட்டோம். நேற்று இந்த நேரத்துக்குலாம் போனோம். ஆனால் கிட்டத்தட்ட 13 மணி நேரம் 14 மணி நேரம் வெயிட் பண்ணி சாமி பார்த்துருக்கோம். பார்த்தேன், காணா போயிட்டானுங்க இவனுங்கெல்லாம்.
காணாம போயிட்டது. டேய், சீக்கிரமா பார்த்தது நாங்க அங்க 1 மணிக்கெல்லாம் தரிசனம் பண்ணிட்டோம்.
இவனுங்களை தேடி தேடி தொலைஞ்சு போயிட்டேன்.
காணாம போனது இவன் விச்சுவும் விஜயம் காணோம். நான் மைக்கில் கத்தி நிக்கிறேன் உக்கான்ட்டு.
மைக்கில் எல்லாரும் எப்படி பேசுவாங்க, இந்த மாதிரி அமர்சாமி இந்த மாதிரி சென்னையிலேருந்து வந்திருக்கோம், அமர்சாமி விஷ்ணு பிரியம் விஜய் எங்க இருப்பாங்கன்னு கேட்கணும். இவனுங்க அங்க போயிட்டு பிராங்க் பண்ணிட்டு இருக்கானுங்க. இன்ஸ்டாகிராமை சேர்ந்த நான் என்ன இன்ஸ்டாகிராம்ல என்ன பிறந்து வளர்ந்தேன்.
இன்ஸ்டாகிராம் செலிபிரிட்டி விஜய் அமரும் விஜயும் விச்சுவும் காணாம போயிட்டீங்க. நாங்களாம் சேஃபாக தான் இருக்கோம், நீங்க எங்க இருந்தாலும் வாங்கன்னாங்க. இதுலங்க தப்பு இருக்கு உங்க.
நல்ல வேளை எங்க காதுல அதெல்லாம் விழல. ஏன்னா ஆல்ரெடி நாங்கள் நிறைய மன உளைச்சல்ல இருந்தோம். வந்து 13 மணி நேரம் 14 மணி நேரம் இன்ச்சு இன்ச்சா நவுந்து சாமி பார்த்துட்டு வெற்றிகரமாக நம்ம கீழே இறங்கிட்டோம். இப்போ நம்ம சுற்றி சுற்றி பழனி போயிட்டு அங்கே விஷயத்தெல்லாம் முடிச்சுட்டு அங்கேருந்து சென்னை கிளம்பிடுவோம். ஸோ இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஃபுல்லாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம அப்புறம் வெளிய ஒரு பட்டன் டங்குன்னு தட்டி விட்டுருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வச்சுக்கிட்ட ஒரு பட்டன் இருக்கும், அதை டிங்குன்னு அடிச்சு விட்ருங்க.
ஆமா.
Okay, thank you for வாட்சிங்.
Bye bye.
யோசிச்சாடா, சின்ன திருப்பதி ஃபால்ஸ் மாதிரி இருக்குங்க இது. வேற லெவல் பண்ணு. ஏன்னா தண்ணி ஓட்டம் அதிகமா இருக்கு. பாருங்க.